மார்னிங். இன்றைக்கி சூப்பராக இன்றைக்கி என்னன்னா hair growth oil hair oil தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு மூணு நெல்லிக்காய், நாலு ரோஜாப்பூ, பார்த்திங்கன்னா நாலு ரோஜாப்பூ, ரோஸ் பெட்டல்ஸ், அருகம்புல், அப்புறம் கருவேப்பிலை, பொன்னாங்கண்ணி, அப்புறம் ஆவாரம்பூ, இது எல்லாத்தையும் அரைச்சின்னு வரேன். இது ஒன் பார்ட்டு. இப்போ நான் அரைக்கிறதுல எல்லாமே ஒரு ஒரு புடி கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்துக்கிறது வந்து ஒரு லிட்டர் ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து ஆவாரம்பூ இது எல்லாத்தையும் நான் வந்து அரைச்சின்னு வந்துடுறேன். அரைச்சின்னு வந்துட்டு இது ஒரு பார்ட்டு தான் நான் எடுத்துக்கிறது. அதுக்கு இன்னும் அதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன சேர்க்கணும்னு சொல்கிறேன்.
நம்ம ஆயில் மேக்கிங்க்கு வந்து ஹேர் க்ரோத் ஹேர் ஆயில் மேக்கிங்க்கு வந்து இப்போ கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி, அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து இது க மருதாணி, வேப்பிலை, அப்புறம் ஆலோவேரா, இதெல்லாம் ஒரு பார்ட் அரைக்க.
கொஞ்சம் சளி பிடிக்காமல் இருக்கணுன்றதுனால இதில் திருநீற்று பச்சிலையும் துளசியும் அம்மா சேர்த்துருக்காங்க, சங்குப்பூ சேர்த்துருக்கோம். இதை ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் சேர்த்து விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் வந்து உடம்பு சூட்டை தணிக்கும், அதனால் விளக்கெண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்க்குறோம். அடுத்த பார்ட்டு ஆளி விதை வெந்தயம், இதையும் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இது வந்து ஆளி விதை வந்து முடிக்கு ஷைனிங் கொடுக்கும், வெந்தயம் வந்து முடிக்கும் ஷைனிங் கொடுக்கும், குளிர்ச்சி கொடுக்கும். இதையும் ஊற வச்சு ஒரு நைட்டு ஊற வச்சு முளை கட்டி வச்சுருக்கேன். பாருங்கள், முளை வந்திருக்கு, நல்லாவே தெரியுது பாருங்கள். இதை வந்து அரைச்சிட்டு வந்து
பாருங்கள், நம்ம எல்லா மூலிகையும் போட்டு எண்ணெய் காய்ச்சி ரெடி பண்ணி வச்சுட்டோம். எண்ணெய் வந்து நடுவில் என்ன ஆச்சுன்னா, மூலிகை கொஞ்சம் எண்ணெய் நிறைய கா காய வச்சுட்டு மூலிகை போட்டதுனால கொஞ்சம் எண்ணெய் பொங்கிச்சு. வீடியோ கண்டினியூ பண்ணி எடுக்க முடியாமல் ஆயிடுச்சு. அதை சரி பண்ணுறதுக்கே டைம் ஆயிடுச்சு. நான் அதுக்கப்புறம் என்னென்ன மூலிகை சேர்த்தேன்னா, இதில் வந்து கருஞ்சீரகம், அதுக்கப்புறம் வந்து அவுரி, அப்புறம் நிலாவரை, அந்த பொடியெல்லாம் சேர்த்தேன். கருஞ்சீரகம் வந்து உடம்புக்கு வந்து இந்த குளிர்ச்சிக்கு இந்த ஹீட்டு கொஞ்சம் சரியாக இருக்கும், அதுவும் முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அவுரி வந்து கருப்பு நிறம் கொடுக்கும். நமக்கு வந்து இயற்கை ஹேர் டைனா அவுரி பொடி தான் இயற்கை ஹேர் டையு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நிலாவரையும் வந்து முடிக்கு வந்து ஷைனிங் கொடுக்கும், நிலாவரை பொடியும். இது எல்லாத்தையும் போட்டு எண்ணெய் வந்து கொதிக்க வச்சு சிம்மில் வச்சு கொதி விடணும். நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சுட்டோம்னா எண்ணெய் பொங்கிடும். சிம்மில் வச்சு கொதி விட்டு அந்த நுரை அடுங்கிறப்ப நம்ம எடுத்து வச்சுட்டோம்னா இந்த மாதிரி எண்ணெய் ரெடி ஆகிடும். இப்போ நான் ஓவர் நைட் இப்போ இதை அப்படியே விட்டுற போகிறேன். நாளைக்கு தான் இது எல்லாத்தையும் வடிகட்ட போகிறேன். இந்த மசாலா, அந்த இந்த பொடி எல்லாமே சேர்த்த இந்த எண்ணெய் வந்து எல்லாத்தையும் நான் வந்து அப்படியே விட்டுட்டு.